பத்தாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம். நாம இந்த வீடியோவுல மெல்ல கற்கும் மாணவர்களுக்கான எளிய கணக்குகள் பயிற்சி ஒன்றில் ஒன்றுல வினா எண் ரெண்ட எளிய மற்றும் தெளிவான விளக்கத்துடன் பார்க்க போறோம். வினா பாருங்க. ஏல ஒன்று இரண்டு மூன்று இருக்கு. பில என்ன இருக்குன்னா set of all X, X என்பது பத்தை விட சிறிய பகாயன் எனில் ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏ ஆகியவற்றை காண்க. ஏ எடுத்து எழுதிக்கலாம். நாம ஏவுல என்னெல்லாம் இருக்கு? ஒன்று இரண்டு மூன்று. பில என்ன இருக்கு? பில பத்தை விட சிறிய பகா எண்கள்லாம் இருக்கு. பத்தை விட சிறிய எண்கள்னா என்னெல்லாம்? ஒன்னு ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது இல்லையா? இதுல எதெல்லாம் பகா எண்களோ அதை எடுத்து இங்க எழுத போறோம். ஒன்று பகா எண்ணானா ஒன்று பகா எண்ணும் அல்ல பகு எண்ணும் அல்ல. ரெண்டு பகா எண், மூன்று பகா எண், ஐந்து பகா எண், ஏழு பகா எண். இதுதான் பில இருக்கு. நம்ம இப்ப என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும் இல்லையா? பாருங்க, ஏல ஒன்று இரண்டு மூன்று, பில என்ன இருக்கு? இரண்டு மூன்று ஐந்து ஏழு. குறுக்கு பெருக்கல் பண்ணுவோமா? ஒண்ணு கமா ரெண்டு, ஒண்ணு கமா மூணு, ஒண்ணு கமா ஐந்து, ஒண்ணு கமா ஏழு. அடுத்து ரெண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூன்று, ரெண்டு கமா ஐந்து, ரெண்டு கமா ஏழு. அடுத்து மூன்று, மூன்று கமா ரெண்டு, மூன்று கமா மூன்று, மூன்று கமா ஐந்து, மூன்று கமா ஏழு. இப்ப நாம ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதுக்கு முதல்ல நாம பி எழுதிக்கணும். பில ரெண்டு மூன்று ஐந்து ஏழு இருக்கு. ஏவுல என்ன இருக்கு? ஒன்று இரண்டு மூன்று இருக்கு. சரிங்களா? ரெண்டு எடுத்துக்கோங்க முதல்ல. ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூன்று. அடுத்து மூன்று, மூன்று கமா ஒன்று, மூன்று கமா ரெண்டு, மூன்று கமா மூன்று. அடுத்து ஐந்து, ஐந்து கமா ஒன்று, ஐந்து கமா ரெண்டு, ஐந்து கமா மூன்று. ஏழு, ஏழு கமா ஒன்று, ஏழு கமா ரெண்டு, ஏழு கமா மூன்று.
இப்படி நீங்க ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏயும் மிக எளிதா கண்டுபிடிச்சுக்கலாம். நன்றி மாணவர்களே.